ஏய் அங்க பாருடி.
ஏய் ஆமாண்டி, அதானே.
ஆமா.
இத பாருடி, இது பாருடி, இதுல போலாம்டி. அதோ அதோ
இங்க அங்கயா? ஆ
ம். ஏய் ஒழுங்கா போடு. ம். ஆ. ஏய் இத வச்சு இதானா?
என்ன இதுவா? வா போலாம்.
போலாம்.
இங்கே கொடுங்க. வாங்கிக்க சுபா.
ஆ.
அவங்களுக்கும் கொடுங்க.
அண்ணா, என் சுபா அண்ணா. சுபா, சுபா.
எவ்வளோ ஆச்சு சொல்லுங்க.
ஐயோ, உன்னை பெரியவர்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஆ சரி சரி, பார்த்து போயிட்டோம்.
ஏய், இது பாரு, இது நல்லா இருக்கும்டி. ஏய், இது பாருடி எப்படி இருக்குன்ட்டு.
இது ஓகே
ஏய், இது உனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம்.
அண்ணா இப்ப போய் பேசுறேன். அண்ணா போன. ஐயோ போயா.
நல்லாவே இல்ல.
அண்ணா இது பாருண்ணா உன் பொண்ணுக்கு.
இது நானும் நீ எடுத்துக்கலாம்.
இதுவா? அத பாருங்க.
ஏய் இங்க பாரு, இது ஓகேவா?
இத பாருங்கண்ணா.
சுபா, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, மாமா வாங்கி தரேன்.
பாருண்ணே, இது வாங்கி தந்துட்டு.
ஏய் இது பாரு சுபா, சூப்பரா இருக்கு, உனக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
ஏய் இந்த கிளிப்
மச்சான் அப்படியே திரும்பி
என்னம்மா என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பக்கத்து
அங்க போய் சாமான் வாங்கிக்கலாம்.
ஏய் போறோம் போறோம். என்னம்மா எடுத்துட்டீங்களா?
இதோ எடுத்துட்டேன் மாமா.
பேசுறேன்னு தெரியாம பேசிட்டு
ஆ எடுத்துட்டாங்கடா. சொல்லுங்க எவ்வளவு?
அண்ணா இது எவ்வளவு சொல்லுங்க?
நாடகம் நடத்துறது நம்ம அண்ணன் தான். சரியில்லைன்னா சொல்லுங்க, பாத்துக்கலாம்.
இல்ல வேணாம்.
வாங்க போய் தேரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வருவோம். நம்ம சீதா பூ கொடுத்துட்டல, ஆ சாமி கும்பிட்டு. எல்லாரும் விபூதி வாங்கிங்க.
போரு நீ தோச்சுதே, சீக்கிரம் வா.
என்னடா உனக்கு டைம் ஆகுதா?
ஆமா.
எங்க ரெண்டு பேரும் இங்க எதுக்கு கூப்பிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும்டி.
என்ன தெரியும்?
உனக்கு குளத்துக்கு வர பயம், அதனால தானே என்ன கூப்பிட்டு வந்த.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. உனக்கு டைம் ஆயிடுச்சுன்னா கிளம்பு போ, உன் தம்பியை கூப்பிட்டுட்டு.
ஏன் சொல்ல மாட்டேன், உன்னோட வேலை தான் முடிஞ்சிருச்சு.
ம் வாங்க போலாம், வாங்க டைம் ஆகுதுல உங்களுக்கு தான்.
போலாம் போலாம். ஆமா ஆமா டைம் ஆகுது, இப்பதான் உனக்கு தெரியுது.
ஆமாண்ணே, தண்ணி நிறைய இருக்கே. ஆஹா, இங்கே குளிச்சிடலாம். ஆமா ஆமா, வா தண்ணி.
அழுக்கா இருக்கு. அண்ணா அண்ணா பாத்து இறங்கு,
சீதா வழுக்க போட்டு பாருங்க.
செருப்பு எடுத்து போட்டுக்கோ.
டேய் Dress எல்லாம் ஓரமா வச்சிருங்கடா.
ஓகேடா ஓகேடா.
ரொம்ப ஆழமா இருக்கு, நான் இங்கே குளிச்சுக்கிறேன். என்ன
இங்கே அடே பாத்து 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 பாத்து. டேய் டேய் மச்சான்.
ஏய் புர்ரா புர்ரா, வயசானவர்ரா டேய்.
நியாயம் பண்றீனா நீ? இங்க வாடா. டேய் யாரோ கொலுசு கிடைச்சிருக்குடா.
மச்சான் உனக்கு கொலுசு கிடைச்சிருக்கு. அப்போ நான் குளிக்கும் போது தங்கம் வைரம் எல்லாமே கிடைக்கும்லடா.
கனவு கனவு.
டேய் யாருன்னு கேட்டு குடுக்கலாம்டா.
ஏய் கவனடா, செலவுக்கும்.
நான் அல்ப மாதிரி பண்ணாதானா?
டேய் உனக்கு கொன்றுவேன்டா.
சீப்ப.
டேய் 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 சும்மாடா.
சீதா, என்னம்மா தேடுறீங்க?
என் கொலுசு காணோம்.
கொலுசு காணோமா? ஐயோ
சீதா,
என்ன?
சீதா கொலுசு காணோம்ல, அததான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறத பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஏய், என்னடா அந்த பொண்ணுகிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் இருக்கேன்.
ஏய் அவ்வளவு
தம்பி, நீங்க என்ன ட்ரை பண்ணீங்க தெரியுது.
ஏய் வாங்கடா வாங்கடா, குளிக்கலாம்.
என்ன என்ன பாத்து பாத்து பாத்து.
ஆ சரி ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
சரி ஓகே.
ஆ ஓகே.
டேய் குடுங்கடா.
டேய் வாங்கடா.
குடுங்கடா.
டேய் டேய் உங்கள தான்டா.
இந்த இந்த
சீக்கிரம் வாங்கடா.
டேய் துண்ட குடுங்கடா.
வாடா டேய் வாடா.
டேய் வாங்கடா மேல.
வீரமணில அவர் கால் பண்ணாரு, சீக்கிரம் வாங்க. டேய் என்ன பண்றீங்க?
என்னடா?
வாடா.
டேய் வீரமணி கிட்ட பேசினேன், நம்மளெல்லாம் பொண்ணு தூக்குறதுக்கு முன்னாடி தலைவர் வீட்டுக்கே போக சொல்லியிருக்காரு. ஆ நம்மலாம் சென்னையில இருந்து ஷூட்டிங்காக வந்திருக்கோம், லொகேஷன் பார்க்கணும். ஸோ அங்கங்க பார்த்துட்டு உங்களோட பர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டு உள்ள போயிடலாம். அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆயிட்டோம்னா பொண்ணு தூக்கும் போது சந்தேகம் வராது. அப்புறம் இவனே அமிச்சு பொண்ணு தூக்கிட்டு வர சொல்லிடலாம்.
டேய் அந்த ஆள் பேச்சாலும் நம்ப வேணாம்டா, சீரியஸா தான்டா.
அது எப்படி சிக்கலாகும்? அவர் ஊருக்காரரு, அவரே சொல்றாருல, அதெல்லாம் சரியா இருக்கும்.
அதான்டா பயமா இருக்கு. அவன் வில்லங்கமா ஏதாவது பண்ணிட்டானா நீ பேசாம இரு.
அண்ணே நான் பாத்துக்கிறேன், வாண்ணே.
ஓகேங்கறியா?
ஆ வாங்க.
அப்ப அண்ணே எல்லாரும் சேர்ந்து மாட்ட போறோம்.
போலாண்ணே ப்ளீஸ்ண்ணே.
ம் சரி போ.
இதோ போவோம். ஏதோ பேசிட்டு வணங்கிறோம்.
பூங்கோத.
ஆ இதோ வரேங்க. ஆ சொல்லுங்க.
சரி, நான் கீழே ஒரு பஞ்சாயத்து போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
என்னடி இது?
ஃபோன் தானங்க.
டேய்
என்ன மாமா எப்படி இருக்கு?
கொடுத்து வச்சா
திருஷ்டி பொம்மை இருக்குல்ல, அவர் தானே அவன் மாமனாரு.
பெயிண்ட் கூட அடிக்காம வச்சிருக்கானுங்க.
டேய் அப்படிதான்டா இருக்கும்.
போலாம்டா.
அண்ணே ஃபர்ஸ்ட் போனா நீ.
டேய் அமைதியா வாடா.
சரி, சொல்ல மறந்துட்டேன். மாப்பிள்ள வந்தா அந்த கோவில் சாவி எடுத்து கொடு.
ம் சரிங்க.
இதாண்டா உன் மாமனார் வீடு.
ஆ, அப்ப யாரா தலைவரை கூப்பிடுங்கடா.
ஏய், யாரா கூப்பிடுங்க.
டேய், உனக்கு தானே வந்திருக்கோம், நீ போய் கூப்பிடுறா.
நீ போ.
அண்ணே, நம்ம கேங்லயே பெரிய ஆள் நீ தானே, நீ எப்ப கூப்பிடுனே?
ஆமாண்ணே.
போனே.
டேய், நீ ஏன் போக மாட்டேங்கிற? நீ போடா.
அண்ணே.
ஏன்டா அப்படி
நீ தானே
சார்
உள்ள போனேன்.
சொல்லுங்க.
நாங்க சென்னையில இருந்து வரோம், சினிஃபீல்ட்ல இருக்கோம். இவர் டைரக்டரு, நான் அசிஸ்டன்ட் டைரக்டரு. என்னோட அசிஸ்டன்ட் இவனுங்களாம். சொல்லிட்டு நம்ம ஊர்ல படமெல்லாம் இருக்கோம், லொகேஷன் பார்க்க போறோம். அதான் உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கலாம்.
வாங்க, உள்ள வாங்க.
வாங்க வாங்க.
ம்.
ம்.
வணக்கம்.
வணக்கம்.
என் மனைவி பூங்கோதை.
வணக்கங்க.
வணக்கம்.
அப்புறம் இது என் பொண்ணு. எல்லாரும் உட்காருங்க.
இல்ல பரவாயில்லைங்க.
பரவாயில்ல அங்கிள், இருக்கட்டும். நான் பாத்துக்கிறேன் செல்ல குட்டி.
அப்புறம் அவசரமா ஒரு பஞ்சாயத்து இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். நீங்க எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போறீங்க. பூங்கோதை, அண்ணனுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடு.
ஆ சரிங்க, இருங்க தண்ணி எடுத்துட்டு வரேன்.
போலாமா?
பாத்தியா, பூனை மாதிரி பின்னாடியே போறான் பாரு.
மச்சான், எங்க ரெண்டு பேருக்கு ஒரு வேலை இருக்கு, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
எங்கடா?
நீங்க எங்கடா போறீங்க?
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கீங்க.
எனக்கும் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு.
உண்மையாலுமா?
போன ஜென்மத்துல பார்த்திருப்போம்.
அது போன சீரிஸ்ல பார்த்திருப்பீங்க.
ஐயோ
என்ன டாடி, தலைவர் பொண்டாட்டிக்கு ரூட்டு போறீங்க போல.
கம்முன்னு.
டேய் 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 சும்மா.
எங்க உங்க?
நீ இந்த உலகத்துல இருந்தா தானப்பா. மம்மிய பார்த்தோன்னு டம்மி ஆயிட்ட. அவன் அவன் ஒவ்வொரு திசையில போயிட்டான்.
சரி சரி, வா வா போய் பாப்போம்.
பூ வாடி இருக்கு.
என்ன என்ன
சுபா, ஏய் என்ன பண்றீங்க? ஏய் அப்பா பார்த்தா என்ன நினைப்பாரு? இவன் எதுக்கு இங்க வந்தான்? தம்பி, என் பொண்ணுகிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு?
அண்ணா, அண்ணா அவர் கூட ஒர்க்.
டேய் நீ போடா. உங்கோத நீ தப்பா நினைக்க, அவன் என் அசிஸ்டன்ட் தான்.
ஓ அப்படியா?
நான் வரேன்.
வழி இந்த பக்கம்.
ஐயோ சிரிக்கிறாளே.
அப்புறம் மேடம் என்ன சொன்னாங்க?
என் லவ்வுக்கு அந்த ஆள் ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்தா அவர் லவர் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு.
டேய், எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா? உனக்காக தான் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறாரு. அப்பெல்லாம் பேசாத.
டேய் விட்றா, அப்படியாவது அந்த ஆளுக்கு ஏதாவது செட் ஆகட்டும், வயசாயிட்டே போகுதுல்ல.
அதுவும் கரெக்ட் தான். நான் ஒரு லவ் சொல்லியே கண்டுக்காதீங்க. அந்த ஆட்டோக்கார தம்பி வந்தா அப்படியே கேஷ்ல இருக்கும்.
டேய், என்ன பத்தி தானே பேசினு இருக்கீங்க? இவன் வந்து பொண்ணு கொடுத்துட்டு இருப்பான்.
சும்மா.
அருண், டேய் அருண்,
ஏய்,
உன்கிட்ட ஒன்னு சொல்ல மறந்துட்டேன், இங்க வா.
உங்க அம்மா பாத்துற போறாங்க.
சோ, எங்க அம்மா எல்லாம் ஒண்ணும் பார்க்க மாட்டாங்க. சரி இரு, நானே வரேன்.
சரி இரு, நானே.
டேய், சொல்ல மறந்துட்டேன்டா.
என்ன?
எங்க தாத்தா வீட்ல தான் எனக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களாம்.
ஐயோ,
பரம்பரை பரம்பரையா அங்கதான் பண்ணுவாங்களாம். மறக்காம வந்துடுங்க, லொகேஷன் ஷேர் பண்ணிடுறேன், தூக்கிடுவீங்கல்ல?
எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமா? தட்டுறோம் சொல்லுங்களேன்டா. தட்டுறோம்,
தூக்குறோம்.
ஏய், யாரடா தூக்குறீங்க?
மாமா, அது ஒண்ணும் இல்ல.
ஹலோ சங்கர் சாரா?
ஏய் சுபா, யாரு இவங்க?
ஷூட்டிங்க்கு லொகேஷன் பார்க்க வந்திருக்காங்க. அங்க செடி கொடி எல்லாம் வளர்ந்திருக்கான், அதான் அதை தட்டுறேன் தூக்குறேன்னு பேசிக்கிட்டு.
ஓ அப்படியா, சரி சரி சரி. அப்பா எங்க?
கீழே ஒரு பஞ்சாயத்துக்கு போயிருக்காரு.
சொல்றா. டேய், அவன் வலிக்கெல்லாம் நம்ம போக முடியாது. நம்ம வலிக்கு அவனை வர வைப்போம். தென்னை மரத்திலே கட்டி வை, நான் வந்து உரிக்கிறேன்.
நம்ம தோலை உரிச்சுருவோம்.
தோலை உரிச்சிருவோம். மாமா வீட்டுல இருக்கேன், வரேன் வரேன். டேய் இங்க வா. டேய், இன்னும் நீங்க கிளம்பலையா?
வாங்கடா.